Hello, good morning. நேற்று எங்கள் ஏரியாவில் கொஞ்சமாக ஒரு 10 நிமிஷம் மட்டும் மழை பெஞ்சிச்சு. அதாவது இந்த பாருங்கள், வாசல் தெளிச்ச மாதிரி நனைஞ்ச மாதிரி தான் மழை பெஞ்சிருக்கு. நிறையாவும் மழை பெய்யலை. ஆனால் அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த நித்திய கல்யாணி செடி இருக்குது பாருங்கள், சுடுகாட்டு பூன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த நித்திய கல்யாணி செடியில் சூப்பராக வந்து மழை தண்ணி வந்து முத்து மாதிரி கோத்துருக்கு. இந்த நடுவில் பாருங்க, எவ்வளோ அழகாக முத்து மாதிரி கோத்துருக்கு பாருங்க. அது வந்து அந்த சூரிய வெளிச்சத்தில் எப்படி ஜொலிக்குதுன்ட்டு பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தது. ஆமாம், நான்லாம் சரி வீடியோ எடுக்கலாம்னு நினச்சேன், வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். நம்ம ரோஜா மல்லிகை இதெல்லாம் ரசிக்கணும்னு இல்லை, அழகாக இருந்துச்சுன்னா எந்த பூவுமே ரசிக்கலாம். நம்ம அதை பார்த்தீங்கன்னா அந்த ரசிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இந்த பூக்களை மட்டும், இந்த பூக்களுக்கான அற்புதம் என்னென்னா, நம்ம அதை ரசிக்க ஆரம்பிச்சோம்னா நம்ம கவலைகள்லாம் மறந்துடுவோம், நம்ம பிரச்சனைகள்லாம் நம்மளை விட்டு காணாமல் போயிடும்.